லக்னாதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரனுங்க. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே துலாமில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி மற்றும் மூல திரிகோணம் வாங்கியிருக்கு. மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த துலாமில் சனி உச்சமாக இருக்கார், சூரியன் நீசமாக இருக்கார், புதன் நட்பாக இருக்கார், குரு வந்து பகை கிரகமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். செவ்வாய் சமமாக இருக்காருங்க. ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. தனுசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசி மண்டலத்தில் எந்த அளவுக்கு புனிதமான இடமோ அந்த அளவு கிட்டத்தட்ட புனிதமான இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட துலா லக்னங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படி ஏழாம் இடம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாயோட வீடான மேஷம்ங்க. இந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து ஏழுக்கு மட்டும் அதிபதி கிடையாதுங்க. உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடமான விருச்சிகத்துக்கும் அவங்க தான் அதிபதியாக வர்றாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாயோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் வந்து